Hi everybody, superstar rajinikanth அவர்கள் கூலி படத்தை பார்த்து கூறிய அந்த ஒரு வார்த்தை ஆயிரம் கோடி கன்ஃபார்ம் என்று கோலிவுட்டில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகும் அப்படின்னு ஆல்ரெடி சன் பிக்சர் அதிரடியா அறிவிச்ச இந்த நிலையில போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் ரொம்பவும் பக்காவா போயிட்டு இருக்கு. இந்த படத்தை பார்த்துட்டு தலைவர், இது மட்டும் இல்ல, அவர் பார்த்தது ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும்தான். அதை பார்த்துட்டு தலைவர் துள்ளி குதிச்சிருக்காரா, அவ்வளோ அற்புதமா இருக்கு, நம்ம எதிர்பார்த்ததை விட பயங்கர மாசா வந்திருக்கு அப்படின்னு. நீங்க கதையும் சரி, அங்க இருக்கிற காட்சிகளும் சரி செம்மையா செதுக்கி இருக்கீங்க அப்படின்னு லோகேஷுக்கு புகழாரம் சூட்டியிருக்காராம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இப்போ சமூக வலைதளங்கள்ல அந்த தகவல் தான் இப்போ பரவி கொண்டு இருக்கிறது. இதை பாருங்க, அதை நினைச்சிருக்கேன் பாருங்க. டைட்டிலே பாத்தீங்கன்னாக்கா கூலி படத்தை பார்த்து விட்டு துள்ளி குதித்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு தான் டைட்டிலே போட்டிருக்காங்க. எது எப்படியோ இப்போ தலைவர் அந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப மாசா வந்திருக்கு அப்படின்னு சூப்பர் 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 அப்படின்னு தலைவர் very very happy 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 அப்படின்னு தெரிவிக்க விட்ட அந்த ஒரு தகவல் இப்போ கோலிவுட்ல என்ன அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னாக்கா, எல்லாரும் இப்போ கோலிவுட் முழுவதும் என்ன பேசுறாங்கன்னா, இந்த படம் கண்டிப்பா ஆயிரம் கோடி அச்சீவ் பண்ணும் அப்படின்னு உறுதியா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் தலைவர் மட்டும் இல்ல, நாகார்ஜுனாவும் தான், அமீர்கானும் தான். இவங்க கொடுத்த அந்த அப்டேட்டு இன்னைக்கு தீயா பத்திக்கிட்டு எரியுது சமூக வலைதளங்கள்ல. உங்களுக்கே தெரியும், தலைவர் கூட நான் நடிக்கிறேன் அப்படின்னு அவர் உறுதிபட சொன்னாரு அமீர்கான் அவர்கள். அது மட்டும் இல்ல, எனக்கு தலைவர் கூடயும் சீன் இருக்கு, சுருதிகாசன் கூடவும் சீன் இருக்கு, உபேந்திரா கூடவும் சீன் இருக்கு அப்படின்னு வெளிப்படையவே சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, முக்கியமான தகவல், இதுல லாஸ்ட் பத்து நிமிஷம் எனக்கு அற்புதமான காட்சிகள் இருக்கு, அதிரடி காட்டியிருக்கேன், நானே மெய்சிலிர்த்து போயிட்டேன். லோகேஷ் கனகராஜ் என்னை இப்படியெல்லாம் காட்டுவாரா நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அவரு ஒரு பக்கம் அங்க கொழுதி போட்டாரு. அங்க சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லை, அங்க இந்தியில பூரா பத்திக்கிட்டு எரியுது. இவ்வளோ அற்புதமான அப்டேட் வேற யாருமே கொடுக்க முடியாது. அதாவது சன் பிக்சர் அவங்க அப்டேட் கொடுக்குறாங்களோ இல்லையோ, இங்கே அமீர்கான் அவர்கள் அப்டேட் கொடுத்து எல்லாத்துக்கும் திக்குமுக்காட வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஹேட்டர்ஸுங்கெல்லாம் இப்போ வயித்தெரிச்சல்ல என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அவங்க இஷ்டத்துக்கு கதற ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த கதறெல்லாம் போடணும்னா தனி ஒரு வீடியோ அதுக்கு போடணும். நிறைய யூடியூப் சேனல்லாம் கூட அதுக்கு சொம்பு தூக்கி இருக்கிறாங்க. ஏதோ பண்ணிட்டு போகட்டும். ஆனா தலைவர் படம் பார்த்துட்டு ரொம்ப மாசா இருக்கு, எதிர்பார்த்ததை விட பிரம்மாண்டமா வந்திருக்கு அப்படின்னு நம்ம லோகேஷ் அவர்களை பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் கண்டிப்பா ஆயிரம் கோடி அடிக்கும் அப்படின்னு இப்போ கோலிவுட் வட்டாரம் மட்டும் இல்ல, இந்தியா திரையுலகமே இப்போ எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது. உங்களுக்கே தெரியும், முதல் முதல்ல தலைவருடைய டூ பாயிண்ட் டூ தான் எட்நூறு தொள்ளாயிரம் கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. அதே ஜெயிலர் படம் தான் தலைவருடைய படம் தான் அது. அது seven hundred seven fifty crore கிட்ட வசூல் பண்ணுச்சு. கபாலி படம் அறுநூத்தி ஐம்பது கோடி வசூல் பண்ணதா ஆல்ரெடி நம்ம தானு சார் பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்துருந்தாங்க. இப்போ அதிரடியாக திரும்பவும் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கல, ஆயிரம் கோடிக்கு மேலே வசூல் பண்ணதா உண்மையை சொன்னாரு. ஆனால் லேட்டாக சொல்லிட்டீங்களே அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. எது எப்படியோ ஆயிரம் கோடி அடிக்க போகிறது தலைவர் தான். முதல் இருபத்தஞ்சு கோடியும் தலைவர் தான், முதல் ஐம்பது கோடியும் தலைவர் தான், முதல் நூறு கோடியும் தலைவர் தான், முதல் நூற்றி ஐம்பது கோடியும் தலைவர் தான், இரநூறு கோடியும் தலைவர் தான், இரநூத்தி ஐம்பது கோடியும் தலைவர் தான், முதல் முந்நூறு கோடியும் தலைவர் தான், முதல் நானூறு கோடியும் தலைவர் தான், முதல் ஐநூறு கோடியும் தலைவர் தான், முதல் எழுநூறு கோடியும் தலைவர் தான், முதல் அறுநூறு கோடியும் தலைவர் தான், முதல் எட்நூறு கோடியும் தலைவர் தான். இப்போ ஆயிரம் கோடி தான் தலைவர் தான். கண்டிப்பா எழுதி வச்சிங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆயிரம் கோடி அடிக்கும். ஏன்னா இதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். இந்த படத்துல நடிகர் பட்டாளங்கள், முக்கியமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். எல்லாரும் சொல்லுவாங்க இவரு எல்லாத்தையும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு தான் இப்படி பண்றாருன்னு. தலைவருக்கு எங்கேயுமே மார்க்கெட் இருக்கு. அதனால அவரு அந்த கதாபாத்திரத்துக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் விருப்பப்பட்டிருக்காரு. அதனால இதெல்லாம் வந்து டைரக்டர் தான் இதெல்லாம் வந்து டிசைட் பண்ணுறது. அவங்கள எத்தனை பேரை நீ பெரிய பெரிய நடிகரை கூப்பிட்டாலும் அவங்களுக்கு தீனி போடணும். ஒண்ணுமே இல்லை. நீங்க ஜெயிலர் படத்துல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் நடிச்சாங்க. ஆனா எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா தீனி போட்டிருப்பாரு நம்ம நெல்சன் அவர்கள். பெரிய ஜாம்பவான்களை நடிக்க வைக்கிறது மட்டும் இல்லை, அவங்களுக்கான அந்த தீனி இருக்கணும். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா கோட்டு படத்துல பெரிய பெரிய ஆக்டர்லாம் போட்டு, ஆனா அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, புஸ்வானம் ஆயிடுச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க தக் லைஃப் பெரிய பெரிய, அதாவது சிம்புவும் சரி, அது நம்ம கமலஹாசனும் சரி, ஆனா அங்க தீனி கிடையாது, ஒண்ணுமே இல்லை. அதனால யாரை எங்க போடணும் அப்படின்னு இயக்குனர்களுக்கு நல்லா தெரியும். அவங்க கரெக்டா அந்த ஆட்களை தேர்வு பண்ணி அவங்க போட்டு சக்சஸ்ஃபுல் பண்றாங்க. இதுக்கு உதாரணம் ஜெயிலர் நெல்சன் அவர்கள். இப்போ அதே ஃபார்முலாவை நம்ம லோகேஷ் கனகராஜ் அதிரடியா இப்போ மிரட்டி இருக்காரு. எல்லாருமே ஹாப்பி. நாகார்ஜுனால இருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்ல இருந்து சத்யராஜ், அமீர்கான், இந்த படத்தை பார்த்து அத்தனை பேருமே மிரண்டு போயிருக்காங்க. கண்டிப்பா ரொம்பவும் கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டா இருக்கு. ரொம்பவும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எப்படா கூலி படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு. கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க. இன்னும் ரெண்டே மாசம் தான். இப்போ அதிரடியா ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரெடி ஆயிருச்சு, ப்ரொமோ வெளியிடுவாங்க. கண்டிப்பா டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் இந்த படத்துடைய முதல் சிங்கிள், முதல் பாடல், first single, wait and see. முதல் ஆயிரம் கோடி கூலி படம் தான் அப்படின்னு கோலிவுட் வட்டாரம் இப்போ எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.